પદ நூற்ற இரவு ரெண்டு நூற்ற இரவு ரெண்டு ஐந்து யாபெருபை ஆறு வந்து ஆறு யாபது ஏழு எண்பை ஏழு வந்த ஏழு பதிவு முப்பது நல ஏழு யாபி ஏழு டபு ஏழு யாபி டெபை ஏழு வந்து அறுவடை ஏழு நாலு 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 ஏழு வந்து ಏಳು ವಂದಲ ಎ ಬಾಕ್ಸು ಮಂಡಿಲ್ ಕಲ್ಲ ಅಂತ ಪೆದ್ದಾಟು ಇದೆ ಏಳು ವಂದಲ ಅರವೈ ಬಾಕ್ಸಿ ಲಾಟ ಮಂಡಿಗಳ ಅಂತ ಪೆದ್ದಾಟು ಇದೆ ಟಾಪ್ ರೇಟ್ ಕೂಡ ಇದೆ ಎಲ್ತುದೆ ಇಂಗೆ